அண்மை செய்தி, சண்டிகர் மேயராக ஆம் ஆத்மி கட்சியின் குல்தீப் குமார் பதவியேற்றிருக்கிறார். விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், இந்த சண்டிகர் மேயர் தேர்தல் கடந்து வந்த பாதையை குறிப்பிடுங்க.
அதாவது பரபரப்பான சண்டிகர் மேயர் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் தலையிட்டு மேயர் தேர்வு செல்லும் என்று அறிவித்ததன் அடிப்படையில் தற்போது சண்டிகர் மேயராக ஆம் ஆத்மி கட்சியினுடைய குல்தீப் குமார் பதவியேற்றிருக்கிறார். சற்று முன்பு மாநகராட்சியில் அவர் பதவியேற்பு ஏற்றுக்கொண்டார். அதாவது சண்டிகர் மாநகராட்சிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதலே அங்கு பாஜக பல்வேறு தகிடு தத்தங்களை மேற்கொண்டது. அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக ஆம் ஆத்மி காங்கிரஸ் இணைந்து அங்கு மேயர் வேட்பாளரை நிறுத்தியது. அவர் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவானது பல திட்டங்களை தீட்டியது. முதலில் தேர்தல் அதிகாரி உடல்நிலை சரியில்லை என்று தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் 8 ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் வாக்குகள் செல்லாது என்று அறிவித்து பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக தேர்தல் அதிகாரி அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் அதிகாரிக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து 8 வாக்குகள் செல்லும் என்று அறிவித்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய குல்தீப் குமார் வெற்றி பெற்றதாக பரபரப்பான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது ஆம் ஆத்மி கட்சி மேயராக குல்தீப் குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக அங்கு துணை மேயர் தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. விரைவில் அதற்கான தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் இன்று மேயராக குல்தீப் குமார் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். இவர்தான் துணை மேயர் தேர்தல்களை நடத்துவதற்கான தேர்தல் அதிகாரியாகவும் செயல்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தியா.
சண்டிகர் மேயர் தேர்தலில் பாஜகவும் தேர்தல் நடத்தும் அதிகாரியும் முறைகேடு செய்த நிலையில் அது செல்லாது என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சண்டிகர் மேயராக ஆம் ஆத்மி கட்சியின் குல்தீப் குமார் பதவியேற்றிருக்கிறார். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.